அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம தாத்தா பாட்டி நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாம் கடைபிடிச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு நம்பிக்கை இல்லாதையோ அல்லது நேரம் இல்லாத காரணத்தால் இது மாதிரி செய்யறதில்ல. அப்படி காகத்துக்கு சாதம் வச்சாலும் அந்த காகம் எடுக்கலை அப்படின்னா அதையே போட்டு நம்ம காகம் எடுக்கலை, நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டோமோ, முன்னோர்கள் நம்ம மேலே கோபமாக இருக்காங்களோ அப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிப்பாங்க. சில பேர் குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் வைப்பாங்க. சில பேர் அமாவாசை நாட்களில் மட்டும், சனிக்கிழமையில் மட்டும், இல்லை ஒரு சில பேர் தினமும் சாப்பா சாப்பாடு வைக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. இப்படி வைக்கிறதால இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் கிடைக்க போகுது? ஏன் இப்படி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் வைக்கும்போது நம்ம என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது, முக்கியமாக நம்மளுடைய ஏழு ஜென்மத்து பாவத்தை கூட போக்க வல்லதான் இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது. இது எல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்கைக்கு சில பேர் சனிக்கிழமையில கட்டாயமாக சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்றத பழக்கமாக வச்சுருப்பாங்க. சில பேர் தினமும் கூட வைப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அதாவது மற்றொரு ஜீவராசிக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் அப்படிங்கிறதே நல்ல விஷயந்தான். அதில் போய் நம்ம தவறு கண்டுபிடிக்க ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு சில பேர் இந்த மாதிரி தவறுகளை செய்து வைக்கிறது தான் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதிர்வினையாக யாராவது உங்கள் எதிரிகள் ஏதாவது செய்திருப்பாங்களோ, அதனால தான் இன்றைக்கி நாம் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கான பலன்களை சொல்லிக் கொடுப்பாங்க. சரி, இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சாப்பாடு வைத்த உடனே காக்கா அப்படின்னு சொல்லி அழைக்கிறது, அதாவது அந்த காகத்தை வந்து கூப்பிடுவாங்க, கத்தி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காகம் வந்து காத்து கொண்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சில பேர் அதை கண்டுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில பேர் அதுக்கு தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது இதெல்லாம் செய்வாங்க. இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளவு தான் நம்ம சத்தம் போட்டு கத்தினாலும் அந்த சாப்பாடை காகம் வந்து எடுக்கிறது இல்லை. அதுவே சில சமயங்களில் வரக்கூடிய இந்த காகம் வழக்கம் போல் சாப்பாடை சாப்பிடாம அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும், அல்லது திரும்பி போகும். அப்படி இருந்தால் பித்திருக்களாக நினைக்க பித்திருக்களாக நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக ஒரு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போவதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு நினச்சிட்டு அதை கடந்து போயிடுவாங்க. இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்திருக்களான முன்னோர்களுக்காகவோ உணவை வைக்கிறவங்க அதை சாப்பிடாம போனால் ஒரு நிமிடம் அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன் இப்படி சாப்பாடு எடுக்காமல் போச்சு அப்படின்னு குழப்பத்திலே இருப்பாங்க. எதனால் சாப்பாடு எடுக்கலை அப்படின்னு சொல்லி நாம் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமோ, அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் நம்ம இப்படி தண்டிக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படி நாம் செய்யும்போது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்திருக்களாக நீங்கள் நினைக்கக்கூடிய இந்த காகம் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே ஏதோ ஒரு அதிகமான கோபத்தை இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது நீங்கள் வழக்கமான முறையில் முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களா என்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் கூட உங்களுடைய கோபம் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது முன்னோர்களுடைய கோபம் உங்களுக்கு இருக்கலாம். இதுக்காக தான் எந்த கடனை செஞ்சாலும் மீதி வச்சாலும் சரி, இந்த பித்ருக்களுடைய கடனை மீதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி திரைய தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஆனால் கூட அவங்க சில பேர் திதி கொடுக்காமலே இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல. புரட்டாசி, தை, ஆடி இந்த மூன்று அமாவாசை நாட்களில் நம்ம பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய, அப்படி நீங்கள் சா திதி கொடுக்க தவறுனா கூட காகம் வந்து சாதத்தை எடுக்காது. இப்படி இருக்கும்போது முக்கியமாக குலதெய்வ வழிபாடு ரொம்பவே அவசியங்க. அதாவது நம்மள நிறைய பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்கும். அதனால் கூட கோவிலுக்கு போகாமல் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வத்தை மறக்கக்கூடிய பாவம் ரொம்ப கொடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய இந்த அருள் இருந்தால் தான் நம்ம காகம் வந்து சாதம் எடுக்கிறது, நம்ம முன்னோர்கள் நம்ம கூட வந்து உறவாடுறது எல்லாமே நடக்கும். நம்ம வீட்டில் ஒரு நின்று போன காரியம் கூட திரும்பி நடக்கிறது, என்ன எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வமுடைய அருள் நமக்கு வேணும். அப்படி குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் போனால் கூட இந்த காகங்கள் சாப்பாடு எடுக்காது. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? குலதெய்வ கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யணும். அதாவது குலதெய்வ ஒருபோதும் குலதெய்வம் உங்களை மன்னிக்காத இந்த தவறுகளெல்லாம் செஞ்சால் மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறதில்ல. முதலாவதாக பரிகாரம் செய்யலாம். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வாங்க. இதுவரை நாம் வந்து நான் வந்து உன்னை பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக குலதெய்வம் உங்களை வந்து காப்பாங்க. இது பரிகாரமான முறையாக செய்து முடித்துட்டு பித்ருக்களுக்கு நீங்கள் ப எப்போதும் போல் வழக்கம் போல் சாதம் வைங்க. கண்டிப்பாக அந்த சாதத்தை வந்து அந்த காகம் எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி ஒரு சாதாரணமான காகம் வந்து உணவு எடுக்கலை அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய கோபம் எவ்வளோ இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்டு கண்டிப்பான முறையில் காகத்துக்கு அசைவம் நம்ம வைக்கவே கூடாதுங்க. மிகப்பெரிய தோஷத்தை இது வந்து உண்டாக்கும். அதுவே அதுவாக மாமிசத்தை எடுத்து சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமைத்த மாமிசத்தை காகத்துக்கு வழங்குவது மிகப்பெரிய பாவமாக சொல்லப்படுது. அடுத்ததாக பெண்கள் வீட்டில் வந்து மாதவிடாய் காலமாக இருக்காங்க அப்படின்னா காகத்துக்கு உணவு வைக்கக்கூடாது. குறிப்பிட்டு மேலும் கணவன் மனைவி இணைந்திருக்கக்கூடிய அடுத்த நாளில் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கக்கூடாது. எச்சில் பட்ட கையோடு சாப்பாட்டை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அதாவது நம்ம வைக்கக்கூடிய இந்த உணவானது சரியான முறையில் போய் சென்றடைஞ்சால் மட்டுமே மிகவும் நல்ல மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு அந்த தோஷத்தால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இழந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த மாதிரி காகங்களுக்கு சாப்பாடு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு அமாவாசை நாள் அன்னைக்கு மட்டும் கூட உணவளிப்போம் அப்படிங்கிறது நம்ம நிறைய, அதாவது அரைகுறையாக நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்கு அமாவாசை அன்னைக்கு மட்டும் கூட உணவு கொண்டு போய் சா அந்த காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக காகத்துக்கு உலர் திராட்சையை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது அந்த உலர் திராட்சையை வைக்கிறது மூலமாக தடைப்பட்டிருக்கக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் ஐந்து உலர் திராட்சையை நாம் காகத்துக்கு கொண்டு போய் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த காகம் நம்மளை மறக்காமல் அவ அவர்களுடைய ஒரு சொந்த பந்தம் மாதிரி நம்மளையும் நினைப்பாங்க. இதனால் முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை ஜென்மத்து பாவமாக இருந்தாலும் அந்த ஜென்ம பாவம் எல்லாம் பறந்தோடும் அப்படின்னு சொல்கிறதால தான் இப்படி காகத்துக்கு உணவளிக்கிறதுல மிகுந்த ஒரு நம்பிக்கையை நம்மளுடைய தமிழர்களிடையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது நம்ம பிரம்மாண்டமான முறையில் கொடுக்கணும் அப்படின்னு கூட கிடையாதுங்க. ஒரு கைப்பிடி அளவு உணவு வைக்கிறது மூலமாக கூட அது நல்லது தான். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு வேணும். முக்கியமாக சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்கிறதால காகங்களுக்கு இப்படி உணவு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி காகங்களுக்கு உணவு வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றிய நிறைய தகவலை சிறப்பான தகவலாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.